இன்று மே மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் இருபது, ஷவ்வால் பிறை இருபத்தி மூன்று. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆசை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆக்கம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தடங்கல். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.